மொத்தம் கொஞ்சம் ஏமா எதனா ஒன்று பண்ணிக்கிற.
ரெண்டு மூணு அடி விழுந்துருச்சு பல்லகி.
ரெண்டு மூணு இல்லை, அது எக்கச்சக்கமான அடி. அங்கே போய் அப்படியே ஓடியாந்தா அப்படி அப்படியே விழுந்துருச்சு. இப்படி இப்படி இப்படியே விழுந்துருச்சு.
ஆனால் யோசமே அழுகுத பாப்பா. அழுகே வேணாண்டா, அழுகே அழுவாத. சரி வந்துரு சாமி, அம்மாட்ட வந்துரு, அம்மாட்ட வந்துரு. பாவம் தங்க புள்ள. டி அச்சக்கா அச்சக்கா வாங்க அச்சக்கா.
வெளியே அவ்வளோ பூச்சி இருக்கு பாரு, இங்கே பாரு.
பூச்சியெல்லாம் இருக்குது, வந்துரு சாமி. அம்மா விட்டு போறீங்களா ரெண்டு பேரும்?
ஏய் ஏய்
ஆ
ஓடு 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 ஓடு.
வாடன் தங்கமே, ஓடியா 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 ஓடியா.
வந்து ஃபஸ்ட்டு கதை சாத்துவா.
ஆ நீயே க்ளோஸ் பண்ணிடு, லாக் பண்ணு சாமி, லாக் பண்ணிடு.
கை கை கை.
இல்லை இல்லை, கரெக்டாக லாக் பண்ணிடுவா. நான் லாக் பண்ணிட்டு பண்ணுறோம். கை கை கை. அம்மா இருக்கேன் வா, அம்மா இருக்கேன் வா சாமி. நம்ம டிவி போடலாம், நம்ம டிவி போடலாமா? டிவி போடலாமா பாப்பாக்கு? சாமி சாமி தங்க பிள்ளை வந்துருடா, அம்மா கிட்ட வந்துருடா. அடம் பண்ணக்கூடாது, அடம் பண்ணக்கூடாது. அப்பா இல்லை, அப்பா டிரு போயிட்டாங்க. பாய் சொல்லிரு. பாய்
பாய்
பாய். ஆ ஆ நீ போ, நீ போ, நீ போ கண்ணு.
பாய் பாய் பாய்.
கீழே போகக்கூடாது, பூச்சி பூச்சி.
அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
I can't control.
இறங்கு. பாய் பாய் பாய்.
டேய் எனக்கு பாய் சொல்கிறடா, அங்கே பாரு.
நாம போக முடியாது வாப்பா.
டேய் எனக்கு பாய் சொல்கிறாங்க போயிட்டு.
பூச்சியை நாடி பண்றது, காலை எப்படி கழுவுறது?
என்ன பண்ணணும்?